இன்றைய கட்டார் தொடர்பான செய்திகளிலே நாங்கள் முதலாவதாக பார்க்கவிருப்பது பிபிசியின் தமிழ் செய்தி இணைய பிரிவு ஒரு செய்தியினை வெளியிட்டிருந்தது. அதாவது கட்டார் நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு கட்டார் நாட்டிலே குடியுரிமை அல்லது அவர்களுக்கான பிரஜா உரிமையை தருவதாக கட்டார் நாடு குறிப்பிட்டிருந்ததாக ஒரு செய்தியினை வெளியிட்டிருக்கின்றது. அந்த செய்தியிலே குறிப்பிட்டிருக்கின்றது, கட்டார் நாட்டில் இருக்கக்கூடிய கே யூ என் ஏ என்கின்ற செய்தி நிறுவனம் இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதாக பிபிசி செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆனால் இந்த செய்திகளில் எவ்வளவு உண்மைத்தன்மை, எவ்வளவு நம்பகத்தன்மை இருக்கின்றது என்பது தொடர்பாக நாங்கள் பலரிடம் இது தொடர்பான கருத்துக்களை கோரியிருந்த போது இது ஒரு உறுதி செய்யப்படாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. இருந்தாலும் இருபத்தி ஏழு லட்சம் மக்கள் வாழ்கின்றார்கள். இந்த மக்கள் தொகையிலே மூன்று லட்சம் தான் கட்டார் நாட்டவர்கள் என குறிப்பிடப்படுகிறது. இந்த வகையிலே இந்த வெளிநாட்டவர்களுக்கு அல்லது கட்டார் நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்திருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு பிரஜா உரிமை கிடைக்குமாயின் அது கட்டார் நாட்டிற்கு இன்னும் வலு சேர்க்கக்கூடிய ஒரு விதமாக பார்க்கப்படுகிறது. எனவே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கட்டார் நாட்டில் வசிக்கக்கூடிய ஏனைய நாடுகளை சார்ந்தவர்கள், முக்கியமாக இந்தியா, இலங்கை, அதே போன்று ஏனைய நாடுகளிலிருந்து தொழில் நிமித்தம் சென்றிருக்கக்கூடிய மக்கள் அங்கு பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அங்கீகாரம் எவ்வளவு தூரம் நன்மையை பயக்கப் போகின்றது என்கின்ற விடயத்தை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதுதான் இன்றைய தினம் நாங்கள் முதலாவதாக உங்களுக்கு தரக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. இரண்டாவது செய்தியை நாங்கள் பார்ப்போமாயின், அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தொடர்பாக பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. முக்கியமாக உங்களுக்கு தெரிந்திருக்கும், கட்டாருக்கு தடை விதித்திருக்கின்ற அந்த நான்கு அரபு நாடுகளும் தங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய அல் ஜசீரா செய்தி நிறுவனங்களை மூடும்படி கோரியிருந்தது. பல நாடுகள் அதற்கு மூடு விழாவை எடுத்திருந்தது, ஏற்பாடு செய்திருந்தது. பல நாடுகளிலே தற்பொழுது அல் ஜசீரா இயங்குவது இல்லை எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பரவலாக உலகளாவிய ரீதியிலே அல் ஜசீரா செய்தி நிறுவனம் பல நாடுகளிலே தங்களுடைய கிளை நிறுவனங்களை அமைத்து அந்த நாடுகளுக்கென்று பிரத்யேக செய்திகளை தந்து கொண்டிருந்தது. அந்த வகையிலே முக்கியமான அந்த நான்கு நாடுகளும் அல் ஜசீரா செய்தி சேவையினை தடை செய்திருந்தது. தங்களுடைய நாட்டிலிருந்து இனிமேல் அல் ஜசீரா நிறுவனத்தின் கிளை நிறுவனங்கள் இயங்கக்கூடாது என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து மூடு விழாவை ஏற்பாடு செய்திருந்தது. இப்பொழுது இந்த நான்கு நாடுகளுடன் இஸ்ரேல் இணைந்திருக்கின்றது. இஸ்ரேல் அவர்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அல் ஜசீரா செய்தி நிறுவனத்தின் கிளை நிறுவனங்களை மூடியிருக்கிறது. இப்பொழுது அந்த நாடு குறிப்பிட்டிருக்கின்றது, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு அல்லது வெளிநாட்டிலிருந்து அல் ஜசீரா செய்தி சேவையில் பணியாற்றிய ஊடகவியலாளருக்கு வெளியேறுவதற்கான காலம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை வெளியேறும்படி இஸ்ரேல் கோரியிருக்கிறது. எனவே இந்த விடயமானது பரவலாக உலகளாவிய ரீதியிலே ஊடகங்களிலே பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. அந்த வகையிலே இஸ்ரேல் நாட்டினுடைய ஊடக அமைச்சர் ஒரு முக்கிய கோரிக்கையினை விடுத்திருக்கின்றார். அதாவது அல் ஜசீரா செய்தி சேவையில் பணியாற்றிய ஊடகவியலாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த அவர்களுடைய அடையாள அட்டையை மீண்டும் தர வேண்டும், மீண்டும் திருப்பி தர வேண்டிய காலக்கெடு விதித்திருக்கின்றோம். எனவே உடனடியாக அவர்கள் எங்களுடைய நாட்டின் ஊடகங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த அடையாள அட்டையை திருப்பி தர வேண்டும் எனவும் இஸ்ரேலினுடைய ஊடக அமைச்சர் குறிப்பிட்டிருப்பதாக ஒரு செய்தியினை அல் ஜசீரா வெளியிட்டிருக்கின்றது. எனவே இதை மனித உரிமை ரீதியாக அணுகப் போவதாக கட்டார் தெரிவித்திருக்கின்றது. அதே போன்று சர்வதேச மனித உரிமை ஆணையகத்தில் சென்று இது தொடர்பாக முறையிடப் போவதாகவும், இது ஒருவருடைய சுதந்திரத்தை அல்லது ஒருவருக்கு இருக்கக்கூடிய நாட்டில் நடக்கக்கூடிய அந்த விடயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய சுதந்திரத்தை தடுக்கும் ஒரு செயலாக இருப்பதாகவும் அல் ஜசீரா குறிப்பிட்டிருக்கின்றது. கட்டார் நாட்டினுடைய மனித உரிமை அமைப்புகளும் இது தொடர்பாக பேசி இருக்கின்றன. எனவே தொடர்ந்தும் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்துக்கு பல தடைகள் பல நாடுகளிலே விதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இஸ்ரேலும் அந்த தடையை விதித்திருக்கின்றது. இதை கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இந்த விதித்திருக்கக்கூடிய தடையானது அந்த ஏற்கனவே தடை விதித்த அந்த நான்கு நாடுகளுக்கும் முழுமையாக இஸ்ரேல் தங்களுடைய ஆதரவை வழங்கி இருப்பதாக தெளிவாக தெரிவதாகவும் கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது. கட்டார் நாட்டில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியாக இந்த செய்தி வரவிருக்கின்றது. அதாவது அல் ஜசீரா இந்த செய்தியினை வெளியிட்டிருக்கின்றது. கட்டாரினுடைய மனித உரிமைகள் அமைப்பு இந்த செய்திக்கான சோர்ஸ், அதாவது அவர்கள்தான் இந்த செய்திக்கான உரிமையாளர்கள் என்கின்ற ஒரு விடயத்தினை வெளிப்படையாக கூறியிருக்கின்றார்கள். முக்கியமாக கட்டார் நாட்டினுடைய மனித உரிமைகள் அமைப்பு ஒரு ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த ஆய்வின் போது வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு உண்மையான தகவல், முக்கியமாக கட்டார் நாட்டில் இருக்கக்கூடிய ஹோட்டல் தொழிலாளிகள், அதே போன்று கட்டுமான பணிகளிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய கட்டிட தொழிலாளிகள், அதே போன்று கப்பல் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய அந்த கப்பல் தொழிலாளர்கள் போன்ற தொழிலாளிகளுக்கு தான் இந்த ஏனைய அரபு நாடுகள் நான்கும் விதித்திருக்கக்கூடிய தடை நேரடியாக பாதிப்பினை ஏற்படுத்தி இருக்கின்றது என்கின்ற ஒரு அறிக்கையினை கட்டார் நாட்டினுடைய மனித உரிமைகள் அமைப்பு வெளியிட்டிருக்கின்றது. முக்கியமாக ஐந்து நட்சத்திர விடுதிகள் அல்லது ஐந்து நட்சத்திர ஹோட்டல்கள் மூடுவதற்கான அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும், இதற்கான காரணம் கட்டாரிற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் தொகை குறைவடைந்திருப்பதாகவும், அந்த ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் இருக்கக்கூடிய உணவகங்கள் தற்பொழுது மூடப்பட்டிருப்பதாகவும், இங்கு பணியாற்றக்கூடியவர்கள் நேரடியாக பாதிப்பினை எதிர்நோக்கி இருப்பதாகவும் கட்டாரினுடைய மனித உரிமைகள் அமைப்பு இந்த செய்தியினை வெளியிட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் கட்டாரில் இருக்கக்கூடிய கட்டுமானத்துறை பணியில் இருக்கக்கூடியவர்கள் பெரிய சவால்களை எதிர்நோக்கி இருப்பதாகவும் இந்த மனித உரிமைகள் அமைப்பு குறிப்பிடுகின்றது. அவர்களுக்கான நிர்மாண பணிகளுக்கான தேவையான பொருட்கள் வருவதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகளின் காரணமாக இந்த மக்கள் பாதிப்பினை எதிர்கொண்டிருக்கின்றார்கள் எனவும் இந்த மனித உரிமைகள் அமைப்பு, கட்டாருடைய மனித உரிமைகள் அமைப்பு குறிப்பிட்டிருக்கின்றது.
இந்த பொருளாதார தடைகளின் பின்னர் கட்டாரிற்கு ஒரு நட்பு நாடாக அல்லது கட்டாரிற்கு உதவி வழங்கக்கூடிய நாடுகளின் பட்டியலில் துருக்கி முன்னுரிமை வகிக்கின்றது. துருக்கிக்கு முக்கிய ஒரு பங்கு இருக்கின்றது. இப்பொழுது ஈரானும் நிறைய பங்களிப்பினை செய்திருந்தது. இது தொடர்பாக நிறைய உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய செய்திதான், துருக்கி நாட்டினுடைய இராணுவ படையினரும் கட்டார் நாட்டினுடைய இராணுவ படையினரும் இணைந்து கட்டார் நாட்டின் தோஹா நகரிலே ஒரு கூட்டு பயிற்சியினை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டு பயிற்சிக்கான முக்கிய காரணம் அவர்களுடைய நாட்டு எல்லைகளை பாதுகாப்பதாகவும் அதே போன்று தீவிரவாதத்திற்கு எதிராக போர் தொடுப்பதற்காகவும் இவர்கள் இந்த கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே துருக்கி இராணுவம் அதே போன்று கட்டார் நாட்டினுடைய இராணுவம் இணைந்து இந்த கூட்டு பயிற்சியிலே இணைகின்ற வேளையிலே சவுதி அரேபியா ஒரு முக்கிய அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றது. அண்மை காலங்களில் துருக்கி எடுத்த முட்டாள்தனமான ஒரு மிகப்பெரிய முடிவாக இந்த முடிவு இருக்கின்றது என்கின்ற ஒரு கருத்தினை சவுதி அரேபியா வெளியிட்டிருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளும் கூட்டு பயிற்சியில் ஈடுபடும் பொழுது குறிப்பிட்ட ஒரு விடயம்தான், நாங்கள் எங்களுடைய நாட்டு எல்லைகளை பாதுகாப்பதற்கும் தீவிரவாதத்திற்கு எதிராக நாங்கள் போர் தொடுப்பதற்காகவும் தான் இந்த கூட்டு பயிற்சியினை முன்னெடுக்கின்றோம் என இந்த துருக்கி மற்றும் கட்டார் நாட்டு இராணுவங்கள் தோஹா நகரிலே வைத்து இது தொடர்பான ஒரு தெளிவூட்டலை வழங்கியிருந்தது ஊடகங்களுக்கு. கட்டாரில் இருக்கக்கூடிய கப்பல் நிறுவனங்களின் பல மையங்களை துபாய் நாட்டிலே அமைத்திருக்கிறது. இந்த கப்பல் நிறுவனங்கள், அதாவது ஆங்கிலத்திலே நாங்கள் ஹப் என குறிப்பிடுவோம். இந்த மையங்களை இப்பொழுது கட்டார் நாடு துபாயிலிருந்து அகற்றி கொண்டிருக்கின்றது. இதற்கு கட்டார் நாடு குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு விடயம்தான், எங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொருளாதார தடைகளானது எங்களுடைய இந்த தொழிலை கூட செய்வதற்கான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் இதன் காரணமாக நாங்கள் எங்களுடைய மையங்களை அங்கிருந்து நீக்கிக் கொள்கின்றோம் என கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த மையங்களை கட்டார் நாடு ஒமானில் அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றது. ஒமானினூடாக தங்களுடைய கப்பல் போக்குவரத்து அல்லது தங்களுடைய பொருட்களை ஏற்றி இறக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலகுவாக இருக்கும் என்பதனை கருத்தில் கொண்டு கட்டார் தற்பொழுது தங்களுடைய இந்த மையங்களை ஒமானில் பல இடங்களில் அமைத்திருக்கின்றது. அதற்கான பல கட்ட நடவடிக்கைகளையும் முன்னெடுத்திருக்கின்றது என்பதும் முக்கியமான விடயங்களாக இந்த காலகட்டத்திலே இப்பொழுது வெளிவந்திருக்கக்கூடிய செய்தியாக மாறியிருக்கின்றது.